வணக்கம். இது Lanka ஊடகத்தின் இன்றைய எல்லை பாதுகாப்பு செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உலகத்தை நானே காப்பாத்தணுமா அலுத்து கொண்டு ட்ரம்ப். ரஷ்யா உக்ரைன் போர் தொடர இந்தியாவும் சீனாவும் தான் காரணம், அதிபர் ட்ரம்ப் தெரிவிப்பு. பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்பது ஹமாஸின் அட்டூழியங்களுக்கு கொடுக்கும் வெகுமதி, ட்ரம்ப் சாடல். இந்தியாவை நமது பக்கம் வைத்துக் கொள்ள வேண்டும், உக்ரைன் அதிபர் Zelensky. காசா போரை நிறுத்தினால் தான் ட்ரம்புக்கு நோபல் பரிசு, பிரான்ஸ் அதிபர் தெரிவிப்பு.
இச்செய்திக்கு பிரதான அனுசரணை house of spice Swiss, T C T வணிக வளாகம் Ilangai, S K T Nathan Swiss, Amma's restaurant Swiss, Siva cargo Swiss, Seetha restro Swiss, Selva சுக் சுவிஸ், ஹரிலீஃப் சுவிஸ்.
தொடர்வன விரிவான செய்திகள். உலகின் வேறு எந்த நாட்டின் அதிபரோ பிரதமரோ ஏன் ஐநா சபையோ கூட செய்யாத செயலாக ஏழே மாதங்களில் ஏழு போர்களை தாம் நிறுத்திவிட்டதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறியுள்ளார். ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் பேசிய அவர், ஐநாவுக்கு தாம் வந்ததும் நகரும் படிக்கட்டுகளான எஸ்கலேட்டர் வேலை செய்யவில்லை என்றும் தானும் தன் மனைவியும் நல்ல உடல் நிலையுடன் இருப்பதால் பிரச்சினையை சமாளித்ததாகவும் தெரிவித்துள்ளார். போதாத குறைக்கு தாம் பார்த்து படிக்கும் டெலிபிராம்டர் வேலை செய்யவில்லை என்று குறிப்பிட்ட அவர், அந்த டெலிபிராம்டரை இயக்கும் நபர் பெரிய சிக்கலுக்கு ஆளாகப் போவதாக சிரித்துக்கொண்டே தெரிவித்துள்ளார். உலக பிரச்சினைகளை தீர்த்த தமக்கு நோபல் பரிசு வழங்க வேண்டும் என்றும், ஆனால் ஒரு போன் கூட செய்து பேசாத ஐநா தமக்கு ஓடாத எஸ்கலேட்டர் இயங்காத டெலிபிராம்டரை பரிசளிப்பதாகவும் ட்ரம்ப் கூறியுள்ளார். ட்ரம்பின் டெலிபிராம்டரை இயக்குவது வெள்ளை மாளிகை ஆட்கள்தான் என ஐநா விளக்கம் அளித்துள்ளது. ரஷ்யா உக்ரைன் போர் தொடர இந்தியாவும் சீனாவும் தான் காரணம் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ரஷ்ய கச்சா எண்ணெயை அதிக அளவில் வாங்குவதன் மூலம் உக்ரைன் போரில் ஈடுபட ரஷ்யாவுக்கு மறைமுகமாக இந்தியாவும் சீனாவும் நிதி அளிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர ஐரோப்பிய நாடுகள் பொருளாதார தடை உள்ளிட்ட நடவடிக்கைகளை எடுக்காவிட்டால் அமெரிக்கா தலையிடும் என்றும் ட்ரம்ப் கூறியுள்ளார். தாம் பதவிக்கு வந்த ஏழு மாதங்களில் இந்தியா பாகிஸ்தான் போர் உட்பட ஏழு போர்களை நிறுத்தியுள்ளதாக குறிப்பிட்ட ட்ரம்ப், ஐநா சபை செய்ய வேண்டிய வேலையை வேறு எந்த நாட்டின் அதிபரும் பிரதமரும் செய்யாத நிலையில் தான் செய்ததாக குறிப்பிட்டுள்ளார். உலகில் பயங்கரவாதத்திற்கு ஆதரவு அளிப்பதில் ஈரான் முதலிடத்தில் உள்ளது. ஈரான் அணு ஆயுதம் வைத்துக் கொள்ள அனுமதிக்க முடியாது என ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து மோதலை தூண்டுவது போல இந்த அமைப்பில் சிலர் ஒருதலைபட்சமாக பாலஸ்தீன நாட்டை அங்கீகரிக்க முற்படுகிறார்கள். பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பது ஹமாஸ் ஆயுத குழுவினரின் அட்டூழியங்களுக்கு கிடைக்கும் வெகுமதியாகும். இது அக்டோபர் ஏழு உட்பட இந்த பயங்கரமான அட்டூழியங்களுக்கான வெகுமதியாக இருக்கும். அமைதியை விரும்புபவர்கள் ஹமாஸ் ஆயுத குழுவினரால் கடத்தப்பட்ட இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுதலை செய்ய குரல் கொடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்பதாக இங்கிலாந்து, கனடா, ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகள் அண்மையில் அறிவித்த நிலையில் ட்ரம்ப் இவ்வாறு பேசியுள்ளார். தொடர்ந்து சட்டவிரோத குடியேற்றம் குறித்து பேசிய ட்ரம்ப், சட்டவிரோத குடியேறிகள் அகதிகளால் ஐரோப்பிய நாடுகள் மிகப்பெரிய பிரச்சினையை சந்திக்கின்றது.
அவர்களை கட்டுப்படுத்த ஐரோப்பிய நாடுகளால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. சட்டவிரோத குடியேறிகள், அகதிகளால் சுதந்திர உலகின் பெரும் பகுதி அழிகிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைன் ரஷ்யா போர் விரைவில் முடிவுக்கு வர வேண்டும் என்பதே இந்தியாவின் நிலைப்பாடாக இருக்கும் நிலையில் உக்ரைன் அதிபர் Zelensky நேற்று அளித்த பேட்டியொன்றில் இந்தியாவை தங்கள் பக்கம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். சீனா போன்று இந்தியா ரஷ்யா பக்கம் இல்லை, இந்தியா பெரும்பாலும் நமது பக்கமே உள்ளது. எண்ணெய் வாங்கும் விவகாரத்தில் முறைப்பாடுகள் இருந்தாலும் அவற்றை சமாளிக்க முடியும். இந்தியாவுடனான உறவை ஐரோப்பா வலுப்படுத்த வேண்டும், இந்தியாவை தன் பக்கம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போருக்கு இந்தியா மற்றும் சீனா உதவுகிறதா என்ற கேள்விக்கு உக்ரைன் அதிபர் இவ்வாறு பதிலளித்துள்ளார். காசா போரை முடிவுக்கு கொண்டு வந்தால் மட்டுமே ட்ரம்ப் அமைதிக்கான நோபல் பரிசை வெல்ல முடியும். இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்கும் அதிகாரம் அமெரிக்காவுக்கு மட்டுமே உள்ளது என பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் கூறியுள்ளார். தற்போதைய சூழ்நிலையில் ஏதாவது செய்யக்கூடிய நபராக ட்ரம்ப் இருக்கின்றார். காசாவில் இஸ்ரேல் அரசு தனது ராணுவ நடவடிக்கையை நிறுத்த அமெரிக்கா அழுத்தம் கொடுக்க வேண்டும். அமெரிக்கா இஸ்ரேல் மீது அதிக செல்வாக்கை கொண்டுள்ளது. காசா மோதலை நடத்த அனுமதிக்கும் ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு வழங்குவதில்லை. நாங்கள் ஒருபோதும் செயலற்றவர்களாக இருக்க மாட்டோம். எப்போதும் பிரான்சின் நலன்களை பாதுகாப்போம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.